அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தான் சமையலே பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும். அதனால் அந்த பருப்பு சாதம் வந்து சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் சமையலே பண்ணுறேன். இது வந்து சாம்பார் சாதமும் இல்லை, பருப்பு சாதமும் இல்லை. இது வந்து எங்கள் வீட்டு சாதம், அவ்வளோதான். இந்த சாம்பார் சாதத்துக்கு நிறைய காய்கறி போடுவோம். அப்புறம் வந்து பருப்பு சாதம்னா ட்ரையாக பண்ணுவோம். இது வந்து சாம்பார் சாதம் பருப்பு சாதம் ரெண்டும் மிக்ஸ் பண்ண சாதம். ஓகே, ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடானோன்னே வெங்காயம் போட்டு, வெங்காயமும் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா காரம் ரொம்ப இருக்கும், அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா போட்டிருக்கு, வெங்காயம் போட்டிருக்கு. இது பேர் வந்து சாம்பார் சாதமும் இல்லை, பருப்பு சாதமும் இல்லை, ரெண்டு சாதமும் சேர்ந்து மிக்ஸ் ஆன ஒரு சாதம். இது வந்து ஒரு சோம்பேறி சாம்பார் சாதம்னு வச்சுக்கலாம். சரி சரி, சோம்பேறி இல்லை, ஆனால் சரி, இது சுறுசுறுப்பு சாம்பார்னு வச்சுக்கலாம். சாம்பார் சாதம். நீங்கெல்லாம் சாப்பிட்டாச்சா? நீனு இந்த கதவை திறந்து பாரு யாருன்னு. இல்ல தர, நான் திறக்க முடியாது. வாங்க, பார்சல் எதுவும் வந்துருக்கு. நோயலா? அப்பா ஆபீஸ்ல இருந்து சைன் பண்ணு. ஐயோ, சைன் வந்துருக்கு. சரி போடு போடு. திருட்டு பிராணிகளா போ. கொரியர் வந்திருக்கு, சைன் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னா அவ சைனை போடுறதுக்கு பதிலாக என் சைனை போடுறான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் டைரியிலலாம் என் சைன் போட்டு பழக்கம். அதனால என் சைனை ஈஸியாக போடுறான். சரி தக்காளி. சரி ஓகே, வெங்காயம் வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேணும். அது ஓப்பன் பண்ணாத வச்சு மம்மி வந்து ஓப்பன் பண்ணு. ஆமாம், அப்பாவுக்கு அந்த அவார்டு கொடுத்தாங்கல்ல, அதுக்குள்ள கிஃப்ட்டை வச்சு கிஃப்ட் பேக்கை வாங்கலைன்னு சொன்னாங்க. கொரியரில் வரும் அது வந்து.
அப்பாட்ட சொல்லி கொடுத்துட்டா.
ம் பிரிக்கலாம் இரு மம்மி, வேறு இந்த லைவ் போயிட்டு. சரி, வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு.
அம்மா அட்லீஸ்ட் மேல இருக்க அந்த பபிள் ஷீட்ல போயிட்டு வா.
இப்போ ஒன்றும் சீட்டும் பிரிக்க வேண்டாங்க, வயிறு டிஸ்டர்ப் பண்ணாத கொஞ்ச நேரம். இதில் வந்து என்னென்ன மசாலாலாம் வச்சுருக்கேன்னா, சாம்பார் பொடி, அப்புறம் வந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, இவ்வளோத்தையும் போட்டுக்கலாம். எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், இல்லை சமைக்க முடியல, இல்லை வீட்டில் காய்கறி ரொம்ப இல்லை அப்படின்னா, வீட்டில் காய்கறிலாம் இருக்குது, ஆனால் நான் எதுவும் பண்ணுறேன். ஏன்னா இந்த பிள்ளைங்க ஒரு காய்கறியுமே சாப்பிட மாட்டேங்காங்க, அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக பண்ணணும். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க, அதனால் அவங்களுக்கும் இன்றைக்கி சாப்பாடு கிடையாது, மத்தியானம் சாப்பாடு. சரி, ஓகே. சாம்பார் பொடியில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். சண்டை போடாதீங்கம்மா. இன்றைக்கி டுவெல் ஓ கிளாக்கு ஸ்கூல் விட்டாங்க, ஏன் விட்டாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் வந்து ரொம்ப கொடுமை என்னென்னா, எல்லா பக்கமும் தக்காளி பழம் வந்து நாலு கிலோ நூறுரூவாய்க்கு விற்காங்க. அது என்னமோ நான் தக்காளி வாங்க போகும்போது மட்டும் ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபா ஆயிடுது. கொஞ்சம் ஒரு கேமராலாம் புகை அடிச்சுட்டு அங்கே தக்காளி நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவான்னு போட்டிருந்தான். சரி ஓகே, அங்கெல்லாம் வாங்க வேண்டாம், வீட்டுக்கு போகிற வழியில் பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் அங்கெல்லாம் தக்காளி வாங்காமல் ஊரில் உள்ள கடையெல்லாம் விட்டுட்டு லாஸ்ட் அங்கே வந்து வாங்கிக்கலான்னு வந்தால், இங்கே வந்து தக்காளி எவ்வளோன்னு கேட்டால் ஐயையோ இதுவே கம்மி பண்ணல. கடைசி சரி வேண்டாம், எனக்கு இவ்வளோ போதும், அரை கிலோ போதும் அப்படின்னு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். சரி அவ்வளோதான், எல்லா மசாலாம் போட்டு வதக்கியாச்சு. நான் வந்து ஒரு கப்பு, அதாவது அரை கப்பு அரிசி அரை கப் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா எனக்கு சாதம் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு சாதம். ஏதோ சரி, இப்போ தண்ணி வந்து கொதிக்கணும். தண்ணி கொதிக்க முன்னாடி வந்து யாரும் அரிசி போட்டுறாதீங்க, அரிசி வேகாது. அதனால் தண்ணி கொதிச்ச பிறகு போடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸ்கூல் இல் லீவ் இல்லை ஜப்பா, அவங்களுக்கு ஏதோ இன்னைக்கு கான்வெண்ட்டில் ஏதோ ஃபீஸ்ட் டேவான், அதனால ஹாஃப் டே ஸ்கூல். இப்போ சாட்டர்டே ஃபுல் டே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப மோசம், சாட்டர்டே ஸ்கூலே கிடையாதான். அதனால் இன்றைக்கி ஆஃப் டே லீவு. இது கொதிக்க மாட்டேந்தே.
எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இல்லை யாரெல்லாம் இன்னும் சாப்பிடல? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? இந்த சாதத்துக்கு வந்து முதல்ல செஞ்சு முடித்து எடுத்து அப்புறமேட்டு தாளிச்சாதான் நல்லாயிருக்கும். சாப்பிட்லையா? நானும் சாப்பிட்றேன். வயிறு வேறு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையில் வேறு ரெண்டு முட்டை தான் சாப்பிட்டோமா, அதனால் இப்போ டைம் ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு சாப்பிடுவோம். இன்றைக்கி மணி ஒன்றே கால் ஆயிடுச்சு. இங்கே சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். புளிக்குழம்பா? இங்கே யாருமே புளிக்குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வைக்கிறது இல்லை புளிக்குழம்பை. அப்புறம் இதுக்கு தொட்டுக்க வந்து அப்பளம் முட்டை வச்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து இந்த வத்தல் கேட்டாங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் பொரிக்கணும். ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த வத்தலை சாப்பிடவே விட மாட்டாங்க. அது உடம்புக்கு கெடுதி, சாப்பிடக்கூடாது. அப்பளம் சாப்பிடணும், கூழ் வத்தல் சாப்பிடணும். ஆனால் அந்த அப்பளத்தை சாப்பிடக்கூடாது. ஆனால் எது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதுதானே சாப்பிடணும். அதனால் அதையும் வாங்கி கொண்டு வந்து ஜன்னல் வழியாக நிறைய புறா வரும். நீங்கள் ஒரு புறாவையும் காணும். ம் கொதிக்க போகுது. மூடி வச்சா தான் கொதிக்கும். ரெண்டு மூணு குக்கர் இருக்குது. ஆனால் நமக்கு தேவைப்படுறது என்னவோ இந்த ஒரு குக்கர் தான் தேவைப்படுது. எல்லாருக்கும் இந்த சின்ன குக்கரில் ரைஸு பாதி வச்சாலே மிச்சமாகுது, அவ்வளோ வேஸ்ட் ஆகுது சாப்பாடு. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம்னு சாப்பிட்டா எப்படி காலியாகும்? திருநெல்வேலியில் வெயில் அடிக்குதா? இங்கே இன்றைக்கி கோயம்புத்தூரில் சரியான வெயில். நம்ம பன்னெண்டு மணிக்கு ஸ்கூல் கூப்பிட போகிற அன்றைக்கி தான் அப்படி ஒரு அசூர வெயில் அடிக்கும். சரி, ஒரு வழியாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், நான் வந்து ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன். ரைஸையும் பருப்பையும் போட்டுடலாம். ஸ்டாண்டு வைக்கல இன்னைக்கு, கையில் பிடிச்சிருக்கனால ஒரு கையில் தான் வேலை பார்க்கணும்.
தக்காளி, வெங்காயம், சாம்பார் பொடி, வத்தல் பொடி, ஜீரகப்பொடி, கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி இவ்வளோ போட்டிருக்கேன். ஐயோ, முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டேனே, பூண்டு போட மறந்துட்டேன். பரவாயில்ல, அதுக்கு ஒரு ஈஸி ஆப்ஷன் இருக்குண்ணே, அது உங்களுக்கு சொல்லித்தரேன். பூண்டு வந்து போட மறந்துட்டோம், இல்லை உரிக்க டைம் இல்லை, சாம்பாருக்கு பருப்பு வேக போகிறோம் அப்படின்னா இது மாதிரி நல்ல க்ளீனான பூடான்னு முதல்ல பார்த்துக்கணும். இதில் எந்த கெட்டு போனதோ கருப்போ இல்லை அப்படின்னா அப்படியே போட்டுடலாம். அப்படியே போட்டுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக எல்லாம் வெந்தப்புறம் நம்ம எடுப்போம்ல, அப்போ எடுத்து கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை அப்படியே நல்லா மசிச்சு அந்த தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிடலாம். தோல்லாம் தனியாக வந்துடும். அதான் இப்போ மறந்தனால பிரச்சனை இல்லை, இப்படி போட்டுக்கலாம். ஓகே, சாதம் வந்து எப்படியும் நாலு அஞ்சு விசில் வைக்கணும். இப்போ இது நான் வாங்கியிருக்க ரைஸ் வந்து புதுசாக ஒரு கடையில் வாங்கினேன். இந்த ஊரில் இன்னுமே எனக்கு எல்லா கடையும் பழகலை. ரெண்டு மாதமாக டிமார்ட்டில் தான் வாங்கினேன். போன மாதம் டிமார்ட் போக முடியலன்னு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து மந்த்லி கிராசரிஸ் வாங்கினேன். அந்த கடையில் வந்து ரைஸுக்கு சாப்பாடு அரிசி கேட்டால் அவங்க வந்து சாதம் வடிக்கிற அரிசி கொடுத்துட்டாங்க. காலையில் எட்டு மணி ஏழு ஐம்பதுக்கு ஸ்கூலுக்கு போகணும். அப்போ எப்படி வந்து சாதம் வடிக்கிறது? அதனால் இந்த அரிசி வந்து கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் நான் நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். உங்கள் உங்கள் வீட்டு குக்கரில் எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா இது விசில் வந்து நான் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் லைவில் இருக்க முடியாது. நான் கட் பண்ணிவிட்டு செகண்ட் லைவ் கூப்பிட்றேன். இந்த சாதம் வெந்தப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்குள்ளே சாப்பிடாதவங்க சாப்பிட்டு வாங்க. Tata, bye bye.